தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருப்பூர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் பெரியவெட்டி கிராமம் மற்றும் குப்பம்பாளையம் கிராமத்தில் உள்ள வெள்ளைச்செட்டிவாளையம் கிராமத்தில் தாய் பண்ணை அமைந்து அமைந்துள்ளது இதுபோக இதே தாய் பண்ணையானது உப்பாறு ஆற்றங்கரையை ஆக்கிரமித்து கடந்த நாலு மாதங்களாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது அந்த ஆற்றங்கரை மற்றும் ஆற்றங்கரை ஒட்டி உள்ள வண்டி வண்டிப்பாதையும் ஆக்கிரமித்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது இந்த கட்டுமான பணிகளை தடுக்க ஏற்கனவே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து புகார் அளித்தோம் அதன் பின்னர் வந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருந்தாள் அதன் பேரில் வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் வந்து நம்ம ஆர்டிஓ அவர்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு இடத்தை அளவீடு செய்ய சொல்லி சொல்லியிருந்தார் அளவீடு செய்யும் செஞ்சு அளவீடு ஆக்கிரமிப்பு இருக்கும் பட்சத்தில் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார் ஆனால் மீண்டும் வந்து கட்டுமானப் பணிகள் நடைபெற்றது மீண்டும் ஒரு முறை காத்திருப்பு போராட்டம் பெரியபட்டி கிராமத்திலேயே நடைபெற்றது அப்போது வந்து நம்ம டிஎஸ்பி வந்து பேசினாங்க பேசிட்டு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்க பேச்சு ஏற்பாடு பண்ண அந்த பேச்சுவார்த்தையில் வந்து ஆடியோ கிட்டத்த பேச்சுவார்த்தை நடந்தது அப்போ வந்து என்க்ரோச்மெண்ட் இருக்குது அதாவது ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த ஆக்கிரமிப்பை வந்து எடுக்கிறோம் படிவம் வந்து ஏழு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் இது வரைக்கும் இன்னும் ஆக்கிரமிப்பு அகற்றப்படவே இல்லை அதனால் இப்போ வந்து அந்த ஆக்கிரமிப்பு இடத்துல வந்து கட்டுமான பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அதனால் இப்போ அந்த கட்டுமானப் பணிகளை நிறுத்திட்டு ஆக்கிரமிப்பை வந்து எடுத்து கொடுக்கணும் ஏன்னா உப்பாறு நீர்நிலைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது அது வந்து உப்பாறு அணைக்கு செல்லக்கூடிய தண்ணீர் செல்லும் பாதை அந்த ஆக்கிரமிப்பை வந்து உடனடியாக எடுத்து கொடுக்கணும் இதுபோக வந்து வெள்ளச்சிட்டிவாளையம் கிராமத்தோட மைய பகுதியிலேயே வந்து கோழிப்பண்ணை உள்ளது அந்த கோழிப்பண்ணையினால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது அதிலிருந்து துர்நாற்றம் மற்றும் பொங்குகள் ஈக்கள் இந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்குது அது வந்து நம்ம சுகாதாரத்துறையிலிருந்து வந்து பார்த்து அதெல்லாம் இருக்கிறது உண்மைதான்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அதன் மீது நடவடிக்கை வேணும் அதனால் இப்போ அந்த நடவடிக்கை எடுத்து சொல்லித்தான் நாங்கள் வந்து மீண்டும் ஒரு போராட்டத்தை அறிவித்து வந்திருக்கிறோம் இப்போ ஆர்டிஓ அவர்கள் இல்லை வந்தாங்க அப்படின்னா அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தலான்ட்டு இருக்கிறாங்க கோரிக்கை எங்களது கோரிக்கை வந்து உப்பாற்றில் இருக்கிற ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும் அதுபோல் வண்டிப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும் இந்த வெள்ளிட்டிபாளையம் கிராமத்தில் இருக்கிற கோழிப்பண்ணை வந்து நடவடிக்கை எடுத்து சுகாதாரத்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அது மூலமாக நடவடிக்கை எடுத்து ஈக்கல் பரவுவதை தடுக்கணும் இதுதான் எங்களோட கோரிக்கை இன்னும் வந்து தொடர் உண்ணாவிரதம் இன்னும் வந்து பெருமி அளவில் கூட்டத்தை கூட்டி போராட்டம் உண்ணாவிரதம் எடுக்க போகிறோம் ஒட்டி இருக்கிற கோழிப்பண்ணையை அகற்று மாறி வண்டி பாதையை அகற்று மா கேட்டுக்கொள்கிறோம் ஊருக்குள்ள இருக்கிற பண்ணையில துர்நாற்றம் ஈக்களின் தொந்தரவு இருக்குது அதையும் அகற்றுமாறு நோய் தொற்று பாதிப்பு இருக்கிறனால் அதையும் அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அமைந்தால் அங்கு குடியிருக்க முடியாது ஈக்கள் துர்நாற்றம் துர்நாற்றம் வீசுவதால் அங்கே குடியிருக்க முடியாது எனவே அதை அகற்றி தரமாறுக்கொள்கிறோம் விட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் இப்படிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருப்பூர் தெற்கு மாவட்டம்